நாம் நம்ம வீட்டில் முள்ளங்கியெல்லாம் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வரும்போது அது மேலே கீரை கொஞ்சம் இருக்கும். ஒரு சில டைம் கீரை இருக்கும், ஒரு சில டைம் இருக்காது. எனக்கு இன்றைக்கி இந்த மாதிரி தான் இருந்தது. நாம் இதெல்லாம் என்ன பண்ணுவோம், கீழே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் நம்ம செய்கிற சமையல் அதில் கலந்துட்டால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். கீரை மட்டும் இருந்ததுன்னா கடைசியில் கொத்தமல்லி தூவுற மாதிரி தூவியும் நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மில்க் மேட் இந்த மாதிரி டின்னில் வேறு ஏதாவது வாங்கினோம்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சுருவோம் ஃப்ரிட்ஜில். இதுக்கு மேலே வந்து கவர் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சில பிராண்டில் இருக்கும், ஒரு சில பிராண்டில் இருக்காது. அந்த மாதிரி இல்லாத பிராண்டில் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபாயில் ஷீட் நம்ம வீட்டில் இருக்கும் எப்போவும். ஃபாயில் ஷீட் இல்லைன்னா நீங்கள் வந்து கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபாயில் ஷீட் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி மேலே போட்டுட்டு கொஞ்சம் கூட காற்றே போகக்கூடாது. காற்று போகாமல் அதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்டை அதில் போட்டு வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது நமக்கு ரொம்ப நாளானாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஹெல்த் ட்ரிக்ஸ் வச்சு கஞ்சி பண்ணுவோம். சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதே மாவை நாம் கொஞ்சம் கோதுமை மாவோடு கலந்து சப்பாத்தி பண்ணி கொடுத்து பாருங்கள். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவங்களுக்கு அதில் இருக்க அந்த சத்து மாவில் இருக்க அத்தனை பெனிஃபிட்ஸும் கிடைச்ச மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் வேர்க்கடலை வாங்கும்பொழுது இந்த மாதிரி மண் இருக்கும், பார்த்துருப்பீங்க. வேர்க்கடலையில் மட்டும் இல்லை, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரிலாம் வாங்கும்போது அதில் மண் இருக்கும். அந்த மாதிரி மண் இருக்கிறத நாம் என்ன பண்ணணும், நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றுனோன்னா செடி நல்லா வளரும். ஏன்னா இதில் அவங்க நிறைய உரம்லாம் போடுவாங்க, அந்த மண் தான் அதில் ஒட்டியிருக்கும். அதனால் அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றாமல் செடியில் ஊற்றினோம்னா நமக்கு நல்ல பூ பூக்கும், காய் காய்க்கும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம எல்லாருக்கும் ஐஸ்கிரீம்னால் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கும் பிடிக்கும், குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கடையில் வாங்கி சாப்பிடும்போது அது கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் வீட்டிலேயே ஐஸ்கிரீம் பண்ணதுக்கு டைம் எடுக்கும். இப்படிலாம் யோசித்து நம்ம வீட்லேயும் பண்ண மாட்டோம். இனி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உடனே நீங்கள் ஐஸ்கிரீம் பண்ணி சாப்பிடலாம். ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்லேயே நமக்கு ஐஸ்கிரீம் கிடச்சிரும். இந்த மாதிரி வாழைப்பழத்தை எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். உங்களுக்கு எப்போல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ வாழைப்பழத்தை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு வாழைப்பழத்தில் ஒரு லிட்டர் பாலை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் நல்லா ஆறுனதும் இந்த பழத்தையும் பாலையும் ஒன்றா கலந்துடுங்க. கலந்துட்டு ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுருங்க. உங்களுக்கு சாக்லேட்ஸ் வேணும்னா சாக்லேட்ஸ் மேலே துருவி போட்டுக்கோங்க. இது கடையில் வாங்கின ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். இது நமக்கு டூ த்ரீ ஹவர்ஸ்லேயே ரெடியாகி கிடச்சிரும். நீங்கள் வந்து பழத்தை அரைக்கும் பொழுது கூடவே கொஞ்சம் நட்ஸும் சேர்த்து அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் துருவியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து டூ த்ரீ ஹவர்ஸில் வந்து ஒவ்வொரு ஃப்ரிட்ஜில் ரெடி ஆகிடும். ஒவ்வொரு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் லேட் ஆகும். அது மட்டும்தான் கொஞ்சம் மாறுமே தவிர மற்றபடி இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறது ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும்.
இதில் நீங்கள் வேறு ஏதாவது பழம் வேணும்னாலும் கலந்துக்கலாம். இதே இனி வர்றது மாம்பழ சீசன், இதே மெத்தடில் மாம்பழத்தையும் நீங்கள் இதே மாதிரி பண்ணலாம். நம்மளுக்கு ஒரு மேங்கோ ஃப்ளேவரில் ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் கிடைக்கும். இதில் வேறு எதுவும் நீங்கள் இனிப்புக்கு கூட எதுவும் சேர்க்க வேண்டாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நாம் நிறைய ஃபுட்டில் பட்டை லவங்கம்லாம் சேர்த்து தாளிப்போம். அந்த மாதிரி தாளிக்கும் பொழுது அந்த லவங்கம் வந்து மேலே தெறிக்கும், தெரித்து அது கீழே போயிடும். நம்ம வந்து அளவாக தான் போடுவோம், இவ்வளோ போட்டால் நல்ல ஸ்மெல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம போடுவோம். அது என்ன ஆகும்னா தெரித்து வெளியே போயிடும். அப்புறம் வந்து நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து வர நம்ம நினைக்கிற ஃப்ளேவர் வந்து ஃபுட்டில் கிடைக்காது. இந்த மாதிரி தெரித்து கீழே போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பட்டையும் லவங்கமும் சேர்க்கலாம். நமக்கு எப்படி எண்ணெயில் போடும்போது என்ன ஃப்ளேவர் கிடைக்குமோ அதே ஃப்ளேவர் தான் கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ நல்ல ஒரு டிப்ஸ். இது நம்ம வீட்டில் நிறைய விசேஷம் நடக்கும், கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நிறைய விசேஷம் நடக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம், மாலை வாங்கி மாலை வந்து போடுவோம். அந்த மாலையை என்ன பண்ணுவோம், நம்ம அது வந்த உடனே காயாமல் இருக்கிறதுக்காக நிறைய பாதுகாப்போம். ஈர துணி சுற்றி வைப்போம், அப்பப்போ தண்ணி தெளிச்சிட்டே இருப்போம். அது காயாமல் இருக்கிறதுக்காக நிறைய வேலை பண்ணுவோம். ஆனால் அந்த விசேஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை தூக்கி நம்ம குப்பையில் போட்டுருவோம், அதை சட்டையே பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இனி பண்ணாதீங்க. நமக்கு என்ன ஃபங்க்ஷன் நடந்ததோ அந்த ஃபங்க்ஷனோட மெமரிஸ் அப்படியே இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்போல்லாம் நிறைய பேர் இதை வச்சு நிறைய கிராஃப்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. சின்ன கிராமத்தில் கூட இப்போ இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் இந்த மாலையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை ஒரு அழகான கலைப்பொருளாக மாற்றி தராங்க. நாம் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் வைக்கும்பொழுது கண்டிப்பாக ஃபோட்டோஸ் எடுப்போம். அந்த ஃபோட்டோஸ்லாம் அப்படியே பீரோவில் தூங்க வச்சுருவோம். யாராவது கெஸ்ட்டு வந்தால் மட்டும்தான் எடுத்து காமிப்போம். அப்போ தான் நாமளும் பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணி ஹாலில் மாட்டும் பொழுது தினமும் நம்ம கண்ணில் படும். அந்த ஸ்வீட் மெமரிஸ்லாம் நம்ம கண்ணில் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலை புதுசாக யாராவது பார்க்க வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.